எங்க சின்ன ராசா திரைப்படம் எடுக்கப்பட்ட ஊர் சிங்கம்பேட்டை. இது ஈரோடு மாவட்டத்திற்கு உட்பட்டது. சிங்கம்பேட்டை மேட்டூரிலிருந்து BHAVANI செல்லும் வழியில் சுமார் 23 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இங்குதான் இத்திரைப்படத்தில் வரும் கதாநாயகனின் வீடாக காட்டப்பட்ட வீடு இருக்கின்றது. இப்பொழுது வீட்டினை சிறிது மாற்றி கட்டியிருந்தாலும் அடிப்படையான அமைப்புகள் எங்க சின்ன ராசா படத்தில் இருப்பது போல்தான் உள்ளது. வீட்டின் முன் நிலம் சற்று உயர்ந்துள்ளது. படத்தில் வீட்டின் வலதுபுறத்தில் இருந்த அறைகள், அதன் முன் போடப்பட்டிருந்த சாலைகள் இப்பொழுது அகற்றப்பட்டு விட்டன. படத்தில் சின்னராசு பேசிக்கொண்டிருக்கும்போது பின்னாடி தெரியும் அந்த சாலை மற்றும் அறைகள் இடிக்கப்பட்டு விட்டன. மேலும் அதுபோன்ற அறைகள் மற்றும் சாலை என இந்த பக்கத்தில் மாற்றி கட்டியுள்ளார்கள். நாம் திரைப்படத்தில் பார்க்கும்போது வீட்டின் நுழைவு வாயில் மிகவும் பெரியதாக உள்ளது. தற்பொழுது கொஞ்சம் சிறியதாக மாற்றியுள்ளனர். படத்தில் சின்னராசுவின் வீட்டின் முன் நடக்கும் அனைத்து காட்சிகளும் இங்குதான் எடுக்கப்பட்டது. கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம், நடிப்பு என பன்முகமும் ஒருங்கே அமையப்பெற்ற கலைஞன் திரு k.பாக்யராஜ் அவர்களின் எங்க சின்ன ராசா திரைப்படம் கே பாக்யராஜின் இயக்கத்திலும் நடிப்பிலும் 17 ஜூன் 1987ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆனது. ஸ்ரீ அம்மன் கிரியேஷன் சார்பாக S.A.RajKannu தயாரித்த இப்படத்திற்கு சங்கர் கணேஷ் இசையமைக்க கே ராஜ்பிரீத் ஒளிப்பதிவு செய்தார். இப்படத்தில் கே பாக்யராஜுடன் இணைந்து ராதா, ஜெய்கணேஷ், இடிச்சப்புலி செல்வராஜ், CR Saraswathi, Kuladeivam Rajagopal, Pailwaan Ranganathan, Mannangatti Subramaniam ஆகியோர் நடித்தனர். இப்படம் தமிழில் பெற்ற மாபெரும் வெற்றியை தொடர்ந்து தெலுங்கில் அப்பாயி காரு என்றும், இந்தியில் பேட்டா என்றும், கன்னடத்தில் அன்னையா என்றும் ரீமேக் செய்து ரிலீஸ் செய்யப்பட்டது. நான் தந்தனத்தாம் பாட்டு என்ற பாடலிலும் இந்த வீட்டின் முன் சில காட்சிகள் எடுத்திருப்பாங்க.
இந்த வீட்டின் முன்பாக இருக்கும் காலி இடம், இந்த ஷெட் போட்டிருக்கும் இடத்தில்தான் படத்தில் சின்னராசு மற்றும் வேலையாட்கள் சேர்ந்து ஒரு மாட்டுக்கு மூக்கணாங்கயிறு போட முயற்சி செய்வாங்க. அதை வீட்டின் மாடியிலிருந்து நாயகி ராதா மற்றும் அவருடைய தோழி பார்ப்பது போல் காட்சி எடுத்திருப்பாங்க. அந்த மாட்டை அடக்கி கயிறு போடும் காட்சி எடுக்கப்பட்டது இந்த ஷெட்டு போட்டிருக்கும் இடத்தில் இங்குதான். படம் எடுக்கும் பொழுது இங்கு பின்னாடி இருந்த தென்னை மரங்கள் இப்பொழுது வெட்டப்பட்டு விட்டன. தற்பொழுது அத்தென்னை மரங்கள் இங்கு இல்லை. மேலும் இந்த ஷெட் இருக்கும் இடத்திற்கு பின் செல்லும் போது வரும் தோட்டத்தில் சில காட்சிகள் எடுக்கப்பட்டது. நான் தந்தனத்தாம் பாட்டு என்ற பாடலில் சில பகுதிகள் இங்கு எடுக்கப்பட்டது. ஏன் ராத்தூக்கம் போச்சு என்கிற பாடலிலும் இங்கு சில காட்சிகள் எடுக்கப்பட்டது. இயக்குனர் திரு k.பாக்யராஜ் கிராமத்து கதைகள் எடுத்தாலே ஹிட் அடித்து விடும். அந்த வரிசையில் எங்க சின்ன ராசாவும் அன்று வெற்றி வாகை சூடியது. நன்றி, வணக்கம்.